கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நாம் வாசிப்போம். கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார். கடந்தொல்லையோடு, கண்ணீரோடு, பலவிதமான உபத்திரத்தோடு இருக்கிற ஜனங்களோடு இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் பேசுவார். அருமையானவர்களே, நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை என்னோடு கூட நீங்கள் வாசிங்க. இந்த பூமியில் ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை கூட பசியினால கர்த்தர் வருந்த விட மாட்டார். வறுமைகளும் கஷ்டங்களையும் ஆண்டவர் ஒருபோதும் உங்களுக்கு தரலங்க. நீங்கள் நினைக்கிறீங்க, என்னுடைய குடும்பத்தில் இப்போ 1000 கஷ்டம் இருக்குது, பொருளாதாரம் என்பது ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்குது, வாங்கின கடத்தை என்னால் கொடுக்க முடியல, வாங்கின கடத்தை என்னால் அடைக்க முடியல, பிள்ளைகளுக்கு என்னால் ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க முடியல, குடும்பத்தில் பயங்கர குழப்பங்கள், மனசில் குழப்பம், நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, நல்ல நிலையான வேலை கிடையாது, தொழில் செய்யலாம் பார்த்தா அந்த தொழிலும் ஏற்கனவே நஷ்டம், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், வறுமைக்கு மேலே வறுமை, போராட்டத்துக்கு மேலே போராட்டம், அப்படியே உடஞ்சி போய் நொறுங்கி போய் கண்ணீரோடு நான் தேவனை நோக்கி பார்க்குறவங்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறாரு, உங்களை நான் பசியில் வருந்த விட மாட்டேன், வறுமையில் நீங்கள் கஷ்டப்படுவதை நான் விரும்ப மாட்டேன். என் அன்பு சகோதரியே, உன்னோட சொந்த சகோதரனாக உனக்கு ஒரு வார்த்தை சொல்ல வந்திருக்கிறமா. கர்த்தர் இன்றைக்கு என் அன்பு சகோதரியே உன்னை அவர் ஆசீர்வதிப்பார். என் அன்பு சகோதரனே, நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22வது வசனம் சொல்கிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசனத்தை பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சரியாக பாருங்கள். ஏன்னா இப்போ உங்கள் குடும்பத்தில் கடன் பிசாசு உட்காந்துங்கன்னு அப்படியே குடும்பத்தை அது ஆட்டி படைக்குது. பிசாசு கடன் ரூபத்தில் வந்து உங்கள் வருமானத்தை தடை பண்ணி உங்களுடைய பொருளாதாரத்தை ஒடுக்கி உங்களை ரொம்ப அந்த பிசாசு வந்து கட்டி வச்சிருக்கு. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள்.
கடன் வாங்குனதால இன்றைக்கி ரொம்ப நீங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. என்றைக்கு கை நீட்டி நீங்கள் இன்ட்ரெஸ்ட் வாங்கினீங்களோ அன்றைக்கே உங்கள் வீட்டில் இருந்து எல்லா ஆசீர்வாதம் துவச்சின்னு போயிடுச்சு. உண்மையாக போயிங்களா? ஒரு கடத்தை வாங்கினீங்க, அந்த கடத்தை அடைக்க முடியலன்னு சொல்லி இன்னொரு கடன், அந்த கடத்தை அடைக்க முடியலன்னு சொல்லி இன்னொரு கடன், இங்கே கடன் வாங்கி அங்கே கொடுத்தீங்க, அங்கே கடன் வாங்கி இங்கே கொடுத்தீங்க. இப்போ வீட்டுக்குள்ளே எந்த ஆசீர்வாதம் இல்லை. இந்த கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, மன தைரியத்தை மாத்திரம் இங்கே விட்டுறக்கூடாது. நீங்கள் மன தைரியத்தை விட்டுட்டீங்கன்னா உண்மையாகவே அந்த மன அழுத்தமே உங்களை கொன்னுடும். தயவு செய்து என்னை உங்களுடைய சொந்த சகோதரனாக நீங்கள் நேசித்து நான் சொல்கிறத தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுங்க. உங்களுக்கு இப்போது லட்சக்கணக்கில் கடன் இருக்கட்டும், கோடிக்கணக்கில் கடன் இருக்கட்டும், நீங்கள் எல்லாராலும் கைவிடப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு அவமானத்தோடு நிந்தையோடு நீங்கள் அப்படியே ஒரு இருட்டு ரூமில் உட்காந்துக்கின்னு அழுது கொண்டு கூட இந்த சத்தியத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏதோ ஒரு பக்கம் நீங்கள் உட்காந்துக்கின்னு, ஆண்டவரே நான் வாங்கின கடத்தை எப்படி கொடுப்பேன், எப்படி அடைப்பேன், எனக்கு யார் உதவி செய்வாங்க, எல்லாரும் என்னை கைவிட்டாங்க, இந்த உலகமே என்னை கைவிட்டுச்சு, ஏசப்பா எனக்கு யாருமே இல்லைப்பா, எனக்கு நல்ல வருமானமே இல்லை, குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லை, என் குடும்பத்தில் இருக்கிற யாருக்கும் நல்ல வேலை கிடையாது, எங்கள் வீட்டுக்காருக்கும் நல்ல வேலை இல்லை, என் பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை இல்லை, ஆண்டவரே குடியிருக்க நாங்கள் வீடு கட்டணும், கல்யாணம் காட்சி பண்ணோம், இதனால் ரொம்ப கடன் ஆயிடுச்சு, மீள முடியல, அவமானத்தினால நான் வெளியே தலை காட்ட முடியல, ஏசப்பான்னு சொல்லி அழுது கொண்டு கதறி கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரியே, ஆண்டவர் சொல்கிறாரு, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு பெரிய ஐஸ்வர்யத்தை உண்டாக்கும். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22வது வசனத்து மேலே நீங்கள் விசுவாசம் வைங்க. ஏசப்பா எனக்கு ஐஸ்வர்யம் தருவார், என் வாழ்க்கை மாறும், என் வறுமை மாறும், என் கஷ்டம் மாறும், என் போராட்டம் மாறும், என் உபத்திரத்தெல்லாம் என் தேவன் மாற்றுவார்னு சொல்லி நீங்கள் இருதயத்தில் இப்படி கை வச்சு இந்த வசனத்தை வாயில் அறிக்கை செய்யுங்க. தயவு செய்து இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கிற எல்லாருமே நீங்கள் வாயை தரங்க. என்னை உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சிங்க. ஏதோ ஒரு பாஸ்டர் சென்னையிலேருந்து கடன் தொல்லையாங்கிற தலைப்பில் பிரசங்கம் பண்ணுறான்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் எனக்கு பாரத்தை கொடுத்து கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு சுவிசேஷம் சொல்லு, அவங்க காயங்களை நீ கட்டணும், அவங்க பாரத்தை நீ சுமக்கணும், அவங்களுடைய ஜெப குறிப்பை நீ கேட்டு அவங்களுக்காக நீ ஜெபிக்கணும்னு சொல்லி கர்த்தர் தந்த தரிசனம் நிறைந்த ஊழியத்தை நான் செய்து கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கு கடன் தொல்லையினால் இப்போ ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். மனசில் உங்களுக்கு குழப்பம் இருக்கும், தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, ரொம்ப குழப்பமாக இருக்குது, ரொம்ப நான் வேதனைப்படுறேன்னு சொன்னால் தயவு செய்து எனக்கு ஃபோன் பண்ணு.
என் நம்பரை நான் ஸ்க்ரீனில் கூட இப்போ போட்டு காட்டுறேன். என்னுடைய பேர் பாஸ்டர் ஜீவன், சென்னையில் இருக்கிறேன். எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, மனைவி இருக்கிறாங்க. சென்னையில் நான் ஊழியம் செய்கிறேன். எனக்கு 3 பெண் குழந்தைகளை கத்த தந்து இந்த சென்னை பகுதியில் கர்த்தர் எனக்கு ஊழியம் கொடுத்து என்னை வச்சிருக்கிறேன். இப்போது இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த கடன் தொல்லையாங்கிற தலைப்பில் ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு சுவிசேஷம் சொல்லவும் அவங்களுக்காக ஜெபிக்கவும் தான் கர்த்தர் இந்த சேனலை வந்து திறந்து வச்சிருக்கிறேன். நீங்கள் என்னை வந்து வெளியால் நினைக்காதீங்க, உங்கள் கூட பிறந்த ஒரு பிரதர் மாதிரி நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணி பாஸ்டர் இது மாதிரி இருக்குது, பிரதர் இது மாதிரி இருக்குது, என்னோடய கடன் பிரச்சனை இப்படி இருக்குது, என்னோடய வீட்டில் இவ்வளோ பொருளாதார கஷ்டம், வட்டிக்கு வாங்கினோம், இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கினோம், பேங்க் லோன் போட்டோம், சொந்தக்காரர்கிட்டலாம் நகை வாங்கி நாங்கள் அடகு வச்சோம், வீட்டில் பயங்கர குழப்பம் போயின்னு இருக்குது, இனி வாழ்த்தா சாவர்த்தான்னு தெரியல, எங்களுக்கு முறையான கவுன்சிலிங் வேணும், ஒரு தெளிவில்லை, எங்களுக்கு நிம்மதி இல்லை, தயவுசெய்து எனக்கு ஜெபம் பண்ணுன்னு சொல்லி நீங்கள் விரும்பினால் உங்கள் மனசில் ஆவியான சொன்னால் என்னை வந்து உங்கள் கூட பிறந்த ஒரு சகோதரனை நினச்சிக்கணும். நீங்கள் தயவுசெய்து எனக்கு ஃபோன் பண்ணு, நான் ஜெபம் பண்ணுறேன். கர்த்தர் உண்மையிலே உங்களுக்கு பெரிய அதிசயம் காட்டுவார். இந்த யூடியூப் சேனலில் நான் வந்து நிறைய மெசேஜ் இந்த யூடியூப் சேனலில் பேசியிருக்கிறேன். என்னோடய சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு 67 எபிசோடு பேசியிருக்கிறேன். முழுக்க முழுக்க இந்த கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மாத்திரம்தான் பிரசங்கமே நான் பேசியிருக்கிறேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா செக் பண்ணி பாருங்கள். அதில் பார்த்துட்டு நீங்கள் வந்து இப்போது 68வது எபிசோடில் நீங்கள் இருக்கிறீங்க. இப்போது எல்லா மெசேஜும் பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு பிளஸ்ஸிங்காக இருக்கும். ஒவ்வொரு பிரசங்கத்தில் ஒவ்வொன்றும் சொல்லியிருப்பேன். அதனால் இன்றைக்கி நீங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தால் தயவுசெய்து தாமதம் பண்ணாதே எங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் தெரியப்படுத்துங்க. உங்களுக்காக ஜெபம் பண்ண நான் கடமைப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இப்போது கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டிருக்கிற நீங்கள் வாயை திறந்து வசனத்தை முதல்ல அறிக்கை செய்யுங்க. விசுவாச வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். உங்களுக்கு இப்போ லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் கடன் இருக்கலாம். ஒரு மாதத்துக்கு லட்சக்கணக்கில் நீங்கள் வட்டி காசு மாத்திரம் கட்டக்கூடியவர்களாக இருக்கலாம். ஏன் நீங்கள் குடியிருக்கிற வீட்டை கூட விற்றுடலாம், சேல்ஸ் பண்ணிடலாம், கடன் ஆயிடுச்சு, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, அதுலேயும் குழப்பங்கள், அதுலேயும் பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் வசனத்தை மாத்திரம் அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா கடன் என்பது ஒரு சாதாரணமான பிரச்சனை கிடையாது. எல்லாரும் கடன் வாங்குறாங்க, நம்மளும் கடன் வாங்குகிறோம். எல்லாரும் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்குறாங்க, நானும் இன்ட்ரெஸ்ட் வாங்கினேன். எல்லாரும் கந்து வட்டி வாங்கினாங்க, நானும் கந்து வட்டி வாங்கினேன். எல்லாரும் 10 காசு இன்ட்ரெஸ்ட்டு 20 காசு இன்ட்ரெஸ்ட் வாங்கினாங்க, நானும் வாங்கினேன்னு சொல்லி நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருக்கிறீங்க.
கடன் என்பது உங்கள் குடும்பத்தை அழிச்சிடும், உங்கள் நிம்மதியை கெடுக்கும், உங்கள் தூக்கத்தை கெடுக்கும். அது ஒரு சாதாரண பிசாசு கிடையாது. அதை நீங்கள் வளர விடவே கூடாது. நீங்கள் உடனுக்குடன் ஜெபத்தில் அதை கட்டணும். ஓகேங்களா? நீங்கள் ஜெபம் பண்ணி, ஏசப்பா இனிமேல் நான் கடன் வாங்க மாட்டேன், எனக்கு ஒரு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை தாங்க, உங்கள் ஐஸ்வர்யத்தை நான் அனுபவிக்க பிறந்தாலும் எனக்கு ஏன் வறுமை, எனக்கு ஏன் கஷ்டம், எனக்கு ஏன் வியாதி பலவீனம் வருது, குடும்பத்தில் ஏன் ஆண்டவரே இவ்வளோ கஷ்டங்கள் போயின்னு இருக்குது, நான் எவ்வளோ உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணேன், என் வாழ்க்கை மாறலன்னு சொல்லி அப்படியே ஆண்டவர்கிட்ட அப்படியே நீங்கள் மனதுருகி ஜெபிக்கணும். கடன் தொல்லையில் நீங்கள் இப்போ இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு பேஷண்ட்டு மாதிரி தான், ஒரு நோயாளி போல தான். இந்த நோயாளினா சரீர ரீதியாக உங்களுக்கு வியாதி இருக்குதுன்னு நான் சொல்ல வரல, மனசில் அது ஒரு மன நோயாக அது இருக்கும். அதனால் நல்ல சமாரி என்ன செய்கிறாரு, குத்துயிராக இருக்கிற மனுஷனை காயம் கட்டுற பிசாசு உங்களை நூதனமாக ஏமாற்றி கட்டு கட்டி கடன் வாங்க வச்சு உங்கள் நிம்மதியே சாத்தான் கெடுத்துட்டான். அதனால் அந்த சாத்தான் கட்டிலிருந்து கர்த்தர் இன்றைக்கு உங்களை விடுவிக்க போகிறார். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வசனத்தை அறிக்கை செய்யுங்க. உங்கள் மனசுக்கு என்னென்ன வசனம் பிடிக்குமோ அதெல்லாம் ஒரு பெரிய லாங் சைஸ் நோட்டில் எழுதுங்க. அந்த லாங் சைஸ் நோட்டில் ஏசப்பா உங்களுக்கு தந்திருக்கிற வசனங்கள்லாம் எழுதுங்க. எழுதி அந்த வசனத்தை 1க்கு 100 முறை அறிக்கை செய்யுங்க. உதாரணமாக நான் இப்போ ஒரு வசனம் தரேன். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் இந்த 22வது வசனத்தில் கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை கூட்ட மாட்டார். நீங்கள் இப்படி வசனத்தை அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய கடன் பிசாசெல்லாம் உங்களை கண்டு பயப்படும், வட்டி பிசாசுகள்லாம் உங்களை கண்டு பயப்படும், அந்த தரித்திர பிசாசுகள்லாம் உங்கள் வீட்டை விட்டு ஓடும். உங்கள் தொழிலில் இருக்கிற அந்த நஷ்டத்தை உண்டாக்குற, அந்த லாஸை உண்டாக்குற அந்த தரித்திர பிசாசு கட்டெல்லாம் உடையும். அதனால் என்னை உங்கள் சொந்த சகோதரனா நினச்சிக்கின்னு நான் சொல்கிற வசனத்தை நீங்கள் விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்க. ஏசப்பா என்னை ஆசீர்வதிப்பார், ஏசப்பா என்னை ஆசீர்வதிப்பார், ஏசப்பா என்னை ஆசீர்வதிப்பார் சொல்லிக்கினே இருங்க. ஏன்னா உங்கள் இருதயத்தில் நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. நம்ம வீட்டில் ஏதோ ஒரு சாபம், நம்ம பிஸ்னஸில் ஏதோ ஒரு சாபம், நம்ம வீட்டுக்காரருடைய பிஸ்னஸில் ஏதோ ஒரு சாபக்கட்டு இருக்குது, நம்ம பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்கள் ஏதோ ஒரு சாபக்கட்டு இருக்குது அப்படின்லாம் யோசிப்பீங்க. பிசாசு அப்படியெல்லாம் உங்களை வஞ்சகமாக ஏமாற்றி நீங்கள் சபிக்கப்பட்ட ஒரு நபர் போல் உங்களுக்கு சாத்தா உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து உங்களுக்கு காட்டின்னு இருக்கும். ரட்சிக்கப்பட்டு இருக்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளும் ஆண்டவர் ரட்சிப்பின் சந்தோஷத்தை வச்சிருக்கிறார். என்றைக்கு நீங்கள் உங்கள் பாவத்தை அறிக்கை செய்து தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தீங்களோ அன்றைக்கி சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் ஆரம்பமாயிடுச்சு. இது சாத்தானுக்கு பிடிக்கல. ஓ, நீ பாவத்திலேருந்து வெளியே வந்து ரட்சிக்கப்பட்டியா, உன்னை நான் விட மாட்டேன், நீ பாவத்திலேருந்து தானே வெளியே வந்த, நான் கடன் ரூபத்தில் உன்னை கட்டு கட்டிடுறேன். இந்த சாத்தானுடைய யுத்தம். புரியுதா உங்களுக்கு?
உங்களுக்கு ஆசை காட்டும் பிசாசு வந்து நூதனமாக ஆசை காட்டும். கடை வாங்கு, லோன் போடு, ஒரு லோனை போட்டு எல்லா கடத்தை அடிச்சிடு அப்படின்னு சாத்தான் அப்படியே நய வஞ்சகமாக ஐடியா கொடுக்கும். நீங்களும் உங்களை அறியாமல் யாருன்னா ஒருத்தர் கூட்டுக்குன்னு ஒரு பேங்க்குக்கு போய் ஒரு லோனுக்குன்னு போட்டு ஏதாவது பணம் வாங்கிடுவீங்க. சரி, அதை கூட வாங்கினா கூட ஒரு செக்யூரிட்டி வச்சுருந்தா நீங்கள் வாங்கணும். செக்யூரிட்டியே இல்லை, அவசர ஆபத்துக்கு கொடுத்து உங்களை காப்பாற்றி விட மனுஷ தயவே இல்லைன்னு சொல்லும்போது வாங்கும்போது ரொம்ப ரொம்ப நீங்கள் யோசிக்கணும். ஒரு அண்ணனோ ஒரு தம்பியோ ஒரு அப்பாவோ அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ ஒரு பெரியப்பாவோ சித்தப்பாவோ யாராவது உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னால் அது எத்தனை லட்சம் எத்தனை கோடியாக இருந்தாலும் உங்களை காப்பாற்றி விடுவாங்க. நம்பிக்கைக்கூடிய ஒரு ஆளாக இருந்தால் தான் நீங்கள் நம்பி அவங்கள ஒரு சூரிட்டியை வச்சுக்கணும் கடன் வாங்கணும். வருமானம் வருது கட்டிடலான்னு சொல்லி நீங்கள் ஏதோ ஒன்று வாங்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், நாளைக்கு திடீர்னு ஒரு வியாதி ஏதோ ஒரு ஆபத்துன்னு சொல்லுங்கள், உங்களால் வேலை செய்ய முடியல, வாங்கின கடத்தை எப்படி கொடுப்பீங்க, எப்படி அடைக்க முடியும்? இதெல்லாம் ரொம்ப யோசிக்கணும். ஏன்னா கடன் வாங்குறது 5 நிமிஷம் வாங்கிடலாம், ஏதோ ஒரு பொய் சொல்லிட்டு கூட நம்ம கடன் வாங்கிடலாம், கொடுக்கணும்ல. யோசனை பண்ணிப்பார். ஏசப்பா அவருடைய பிள்ளைகளுக்கு கடன் இல்லாத வாழ்க்கை தான் வச்சிருக்கிறார். கடன் சுமையோடு கண்ணீரோடு புலம்பலோடு நீங்கள் இருப்பதை ஏசப்பா ஒருபோது விரும்பலை. இன்றைக்கி கடன் சாபக்கட்டு உடையணும்னா, அந்த தரித்திர பிசாசு உங்களை விட்டு விலகணும்னா நீங்கள் வாயில் அறிக்கை செய்யணும். ஏசப்பா என்னை ஆசீர்வதிங்க, ஏசப்பா என்னை ஆசீர்வதிங்க. அப்படியே இருதயத்திலிருந்து அந்த வார்த்தை அப்படியே புறப்படணும். ஏசப்பா என்னை ஆசீர்வதிங்க, ஏசப்பா என்னை ஆசீர்வதிங்க, தெய்வமே என்னை ஆசீர்வதிங்க, ஏசப்பா உங்களை தான் நான் நம்பி இருக்கிறேன், என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி நீதிமொழிகள் 10:22 வச்சிங்கன்னா அப்படியே கண்ணீரோடு நீங்கள் கதறணும். ஆண்டவர் அன்னைக்கே சாலமோனை வச்சு எழுதிட்டார், கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை கூட்ட மாட்டாரு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இப்போ இன்னைக்கு ஏன் உங்களுக்கு மனவேதனை நீங்கள் சொல்லுங்க? ஏன் இவ்வளோ கண்ணீர், இவ்வளோ பாடு, இவ்வளோ அவமானம், இவ்வளோ நிந்தைகள், இவ்வளோ போராட்டங்கள் ஏன் உங்கள் வாழ்க்கையில் வருது? யோசனை பண்ணிப்பார். உங்கள் மனசில் இருக்கிற அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை சாத்தான் கெடுத்துட்டு உங்களை இன்னைக்கு பிசாசு அழ வச்சுட்டு இருக்கிறான். கடன் ரூபத்தில் வந்து சாத்தான் அப்படியே உங்களை கட்டு கட்டி வச்சிருக்கிறான். கர்த்தர் சொல்கிறார், இன்னைக்கு 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அந்த நெருப்பு சூளையிலிருந்து சாத்ரக் மேஷாக் ஆபேத்நேகோவை நான் விடுவித்த கர்த்தர் இன்னைக்கு என் ஜனங்களுக்கு நான் ஒரு பெரிய விடுதலை தரப்போகிறேன், என் பிள்ளைகளுக்கு பெரிய ஒரு டெலிவரன்ஸை நான் தரப்போகிறேன். என்ன ஆராதிக்கிற, என்னை நோக்கி பார்க்கிற என்னுடைய பிள்ளைகளுடைய முகம் இன்னைக்கு பிரகாசிக்க போகுதுன்னு சொல்லி கர்த்தர் உங்கள் சார்பாக வரார். ஏசப்பா உங்களுக்கு பட்சமாக வரார். என் அன்பு சகோதரியே, கடன் தொல்லையினால் கண்ணீரோடு கூட நீ அழுது கொண்டு இருக்கிற, மகளே, நீ அழாத, தைரியமாயிரு, நான் இருக்கிறேன்னு சொல்லி ஏசப்பா உங்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல வந்திருக்கிறாருமா. உன்னால் முடியும் சகோதரி, என் அன்பு சகோதரி, உன்னால் நிச்சயமாக முடியும். உன்னால் முடியாதுன்னு மாத்திரம் நீ சொல்லாத. கர்த்தர் உங்ககிட்ட ஒரு கிருபையை கொடுத்துருக்கிற. ஏசப்பா உன் மேலே ஒரு இரக்கம் வச்சிருக்கிறாருமா. தேவன் உன் மேலே ரொம்ப தய பாராட்டுறார். அப்படியே மன உருக்கத்தோடு கூட கர்த்தர் உன்னை சந்திக்க வந்திருக்கிறாருமா. ஐயோ, என் பிள்ளை அழுது கொண்டு இருக்கிறாளே, என் மகன் அழுது கொண்டு இருக்கிறானே, என் பிள்ளைகளாம் அழுது கொண்டு இருக்கிறாங்களேன்னு சொல்லி ஆண்டவர் மன உருக்கத்தோடு கூட இன்னைக்கு உங்கள் மேலே ஆண்டவர் ஒரு கரிசனையோடு கூட ஆண்டவர் இறங்கி வந்திருக்கிறார். நீங்கள் யாரும் கலங்காதீங்க, ஆண்டவரை கேள்வி கேட்காதீங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் வேதனை மாறும், உங்கள் கஷ்டம் மாறும், உங்கள் உபத்திரம் மாறும், உங்கள் வியாதிகள் பலவீனங்கள் மாறும். உங்களுக்கு ஏசப்பா நல்ல வருமானத்தை தருவார். நல்ல செழிப்போடு, சந்தோஷத்தோடு, கீர்த்தியோடு, புகழ்ச்சியோடு நீங்கள் 1000 வருஷம் கர்த்தர் செய்கிற நன்மைகளை அனுபவிப்பீங்க. கவலைப்படாதீங்க. ஐயோ கடன் ஆயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு, போராட்டம் ஆயிடுச்சு, உபத்திரமாக இருக்குது, ஐயோ தாங்க முடியல, நான் என்ன செய்வேன், ஐயோ பசியில் நான் வருந்துறேன், வறுமைகள் கஷ்டங்கள் என்னை வாட்டி வதைக்குது, என் குடும்பத்தில் அப்பம் இல்லை, தண்ணி இல்லை, எண்ணெய் இல்லை, மாவு இல்லை, வீட்டில் காய்கறி இல்லை, ஒன்றுமே இல்லை, சாப்பிடக்கூட நாங்கள் வழி இல்லாமல் கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிறோம், வாங்குகிற சம்பளத்தெல்லாம் இன்ட்ரெஸ்ட் தான் கட்டுறோம், ஐயோ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி அப்படியே நெஞ்சை குத்தி கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரி, பரிசுத்த ஆவியான ஒரு பட்சமாக வர உன் கண்ணீரை துடைக்கிற தேவன், உன் கஷ்டங்களை மாற்றுகிற தேவன், ஐஸ்வர்ய சம்பன்னர், மகிமையின் கர்த்தர், மாறாத தேவன், அந்த மாசற்ற தேவன் இன்னைக்கு உன்னை சந்திக்க வந்திருக்கிறார்ப்பா. என் அன்பு சகோதரியே, உன்னை அப்படியே ஆண்டவர் மாரோடு அணைச்சி பாருமா. ஐயோ எல்லாரும் என்னை வெறுத்துட்டாங்களே, ஐயோ எல்லாரும் என்னை கடங்காரங்க கடங்காரன்னு சொல்கிறாங்களே, இவங்க கடங்காரங்க, இவங்க கடங்காரிங்க, இவங்க வாங்கின கடத்தை கொடுக்க வழி இல்லாதவங்கன்னு சொல்லி நிந்திக்கிறான்னு சொல்லி கவலைப்படாத. உங்களுக்கு ஒருவேளை கடன் கொடுத்தவன் உங்கள் வீட்டு வாசலை வந்து அவன் சத்தம் போட்டு உங்களை அவமானப்படுத்திட்டு தூஷணமான வார்த்தைகளை கேட்டுட்டு அவன் போயிருக்கலாம். இரவெல்லாம் அன்னைக்கு நீங்கள் கண்ணீர் விட்டு ஆண்டவர்கிட்ட அழுதுத தேவன் ஒருபோதும் மறக்க மாட்டார். என் அன்பு சகோதரியை, தேவன் உன்னை மறக்க மாட்டாருமா. அவர் உன் உள்ளங்கையில் உன்னை வரைஞ்சி வச்சிருக்கிற.
உனக்காக ஆண்டவர் தன்னோட கரங்களில் ஆணி அடிச்சுக்கினாருமா. என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரியே, உனக்காக ஏசப்பா ரெண்டு கைகளிலும் ஆணி அடிச்சுக்கினார். ரெண்டு காலிலும் அவர் ஆணி அடித்து கொண்டார். அவர் முதுகெல்லாம் கிழிச்ச உனக்காக கொடுத்துருக்காரு. அவர் உடம்புல இருந்த எல்லா சொட்டு ரத்தத்தையும் உனக்காக சிந்தின தேவன் உன்னை எப்படி அவர் கைவிடுவார்? உன்னை கைவிட வாய்ப்பே கிடையாது. ஒருபோதும் உன் தேவனை நீ சந்தேகப்படாது. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தரும். வேதனை இனி இருக்காது. வேதனை நான் கூட்ட மாட்டேன். மன வேதனையே இல்லாத ஒரு வாழ்க்கை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீங்கள் ஆண்டவரை நம்புங்க. நீங்கள் ஆண்டவரை நம்புங்க. சரிங்களா? யாரையும் நம்பாதீங்க. ஏசப்பா செய்வார். அவரால் செய்ய முடியாத அதிசயம் எதுவுமே கிடையாது. நீ உறுதியாக ஏசப்பா எனக்கு அதிசயம் செய்வார், அற்புதம் பண்ணார், என்னை ஆசீர்வதிப்பார்னு சொல்லி இருதயத்தில் நீங்கள் விசுவாசம் வைக்க. ஏன்னா கடன் என்பது ஒரு சாதாரணமான ஒரு பிரச்சனை கிடையாது. கடன் வாங்கிட்டாவே பயம் வந்துடும். மாதம் 1ஆம் தேதி பிறந்துட்டாவே ஐயோ வாங்கின கடத்தை எப்படி கொடுக்குறது, எப்படி லோன் கட்டுறது, எப்படி இன்ட்ரெஸ்ட் கட்டுறது சொல்லி பயங்கர குழப்பங்கள் ஏற்படும். இதில் தனி மனுஷனாக இருந்தால் பரவாயில்ல, இந்த ஃபேமிலி மேன், வாடகை வீடு, கரண்ட்டு பில் கட்டணும், மாதத்துக்கு ஒரு கேஸை புக் பண்ணணும், வாரத்தண்டில் கட்டணும், மாசத்தண்டில் கட்டணும், மகளிர் குழு லோன் கட்டணும் அப்படின்றவங்களாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதில் பிள்ளைங்களுக்கு கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொன்னி இன்னும் கல்யாண கடன் பயங்கரமாக நெருக்கடி கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த பிள்ளையை வாழ்க்கை கட்டி கொடுத்த இடத்துல இன்னும் வரதட்சணை கொடுமைப்படுத்தி இன்னும் இந்த வரதட்சணை கேட்டால் பெற்றோர்கள் என்ன செய்ய முடியும்? இப்படி பயங்கரமான கிறிஸ்துவ சமுதாயத்தில் பயங்கர புயல் அடிப்பது போல் சாத்தா வந்து இந்த பொருளாதாரத்தில் ஜனங்களை அப்படியே கட்டுக்கட்டி வச்சிருக்கிறார். கர்த்தர் ஒருபோதும் யாருக்கும் கஷ்டம் தரமாட்டார். அவர் கஷ்டத்தெல்லாம் ஏற்றுக்கினார். அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்திருக்கிறார். அவர் தனக்காக பிரயாசப்படுகிற எல்லாருக்கும் ஜீவனை கொடுத்துருக்கிறார். அதனால் தயவு செய்து ஆண்டவர் யாரும் சந்தேகப்படாது. தைரியமாக இருக்கு. ஏசப்பா செய்வார். உங்களுக்கு பிஸ்னஸில் லாஸ் இருக்கலாம், வீடு கட்டி கடன் இருக்கலாம், கல்யாணம் பண்ணி ஒருவேளை கடன் சுமையில் இருக்கலாம், ஒரு மாதத்துக்கு லட்சக்கணக்கில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தயவுசெய்து யாரும் விசுவாசத்தை விட்டுறாது. மனசில் இருக்கிற தைரியத்தை விட்டுறாது. என்னால் முடியாது அப்படின்னு மாத்திரம் யாரும் சொல்லாதீங்க. என்னால் முடியாது தான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும்.
ஆண்டவர் கரத்தில் உங்களை ஒப்பு கொடுத்துரு. உங்கள் பிஸ்னஸ், உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்துட்டு அவர் ஏசப்பா பார்த்துப்பார். கர்த்தர் மேல் என் பாரத்தை நான் வச்சுட்டேன்னு சொல்லி ஃப்ரீயாக இருங்க. கர்த்தர் வந்து உங்கள் சார்பாக வழக்காடுவார், வேதனைப்படாதீங்க. ஓகேங்களா? தைரியமாக இருங்க. நான் காண்பித்த இந்த ரெண்டு வசனத்தை ஃபாலோ பண்ணி ஜெபம் பண்ணு. நீதிமொழிகள் 10:3 சொன்னேன், நீதிமொழிகள் 10:22 சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டே ரெண்டு வசனத்தை வச்சு இன்றைக்கி நான் உங்களுக்கு சுவிசேஷம் சொல்லியிருக்கேன். மூணாவது வசனத்தில் கர்த்தர் சொல்லார், நீதிமான்களை அவர் பசியினால் வருந்த விட மாட்டார். 22வது வசனத்தில் கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை கூட்ட மாட்டார். இந்த ரெண்டு வசனத்தை வச்சு எனக்கு கண்ணீரோடு ஆண்டவர் நோக்கி பார். ஏசப்பா, நீங்கள் நீதிமான்களை பசியினால் வருந்த விட மாட்டீங்களே, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும்னு சொன்னீங்களாப்பா, அதனோடு வேதனையை கூட்ட மாட்டேன்னு சொன்னீங்களாப்பா. ஆண்டவரே, என்னோடய கஷ்டத்தை மாற்றி, என் கண்ணீரை தொடச்சி, என் பயத்தை மாற்றி, என் திகிலை மாற்றி, என் வருமானத்தை பெருக செய்து, எந்த கையில் ஆண்டவரே நான் வட்டிக்கு வாங்கணும், எந்த கையில் ஆண்டவரை கடனை நான் வாங்கணும், அதே கையில் நான் திரும்ப கொடுக்க ஏசப்பா என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி எல்லாரும் வாயை திறந்து கேள். ஏசப்பா மறுக்காமல் உங்களை ஆசீர்வதிப்பார், இல்லைன்னு சொல்லாமல் உங்களை ஆசீர்வதிப்பார். யாக்கோபு ஆசீர்வாதத்தை கேட்டான், கர்த்தர் மறுத்தாரா சொல்லு. ஒரு இரவு முழுதும் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே 20 வருஷம் என் வாழ்க்கையில் சாபக்கட்டு இருக்குது, ஆண்டவரே என் வருமானத்தில் 20 வருஷம் சாபக்கட்டு இருக்குது, என்னோடய சொந்த தாய் மாமா என்னை மோசமானா, ஆண்டவரே இதுலேருந்து எனக்கு விடுதலை தாங்க, என்னை ஆசீர்வதிங்க, நான் தெரிஞ்சு தெரியாமல எந்த தப்பு பண்ணிதான் என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி அன்றைக்கி அந்த தோட்டத்தில் யாக்கோபு ஆசீர்வாதத்தை கேட்குறான். பொழுது விடியும் போது கர்த்தர் சொல்கிறாரு, இனி உன் பேர் யாக்கோபு கிடையாது, இஸ்ரவேல் சொல்லி பரலோகத்தின் தேவனை அவனை ப்ளஸ் பண்ணது போல் உங்களையும் ஆண்டவர் ப்ளஸ் பண்ணும். எத்தனையோ வருஷம் நீங்கள் சாபக்கட்டில் இருக்கலாம், எத்தனையோ வருஷம் குடும்ப பிரச்சனைகள் இருக்கலாம், குடும்ப சண்டைகள் இருக்கலாம், ஒருமனம் இல்லாமல் இருக்கலாம், நிம்மதி இல்லாமல் சமாதானம் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். ஒரே ஒரு நிமிஷத்தில் கர்த்தர் உங்களோட சூழ்நிலையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஒரே ஒரு நிமிஷத்தில் உங்கள் சூழ்நிலையை அவர் மாற்றிடுவார். வருமானம் பெருகிடும், எல்லா சாபக்கட்டு உடஞ்சிடும். நிச்சயமாக உங்கள் சொந்த சகோதரனாக வந்து சொல்கிறேன், ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கர்த்தரால் ஏவப்பட்டால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜெப குறிப்பை அனுப்புங்க, உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன். ஓகேங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. காண்பித்த அந்த வசனத்தை வச்சு நீங்கள் யாக்கோபு போல போராடி ஏசப்பா கிட்ட ஆசீர்வாதத்தை கேளுங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த தெய்வ செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you. Amen.